இது நாள் வரை மிக ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வந்த ஓர் அரிய கலை நமது நடந்தது என்ன குழுவின் முயற்சியினால் எக்ஸ்க்ளூசிவ் காட்சிகளாக இதோ இப்போது உங்கள் பார்வைக்கு. தாக்க வரும் சீடர்களை பார்த்தபடி தன் விரலை நீட்ட தடுமாறி விழுகின்றனர் ஒவ்வொருவரும். யாரையும் அவர் தொடவில்லை. விரலை மட்டும் நீட்டி தாக்கும் இதனைத்தான் சூண்டு வர்மம் என்கின்றனர். விரலை மட்டும் காட்டி சிலரை சுழற்றியும் விழ வைக்கிறார் பிரகாசம் குருக்கள். இதோ அடுத்ததாக இப்போது இவர் செய்து காட்டுவதுதான் ஊதுவர்மம். தாக்க வருபவரை பார்த்து பிரகாசம் குருக்கள் பலமாக ஊத தடுமாறி கீழே விழுகின்றனர் ஒவ்வொருவரும். இதோ இப்போது விரலையும் காட்டவில்லை, வாயால் ஊதவும் இல்லை. ஆனாலும் யாருமே அவரை தாக்க முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்கிறது. ஆம், தனது பார்வையால் எதிராளியை தாக்கி விழச் செய்கிறார் பிரகாசம் குருக்கள். நம்பவும் முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. நாம் ஆவலோடு தேடி வந்த நோக்குவர்மம் நம் கண்முன்னே காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் அவருடைய பார்வையை தாங்க முடியாமல் அவர் மீதே இடித்துக் கொண்டு தடுமாறுகின்றனர். பிரகாசம் குருக்களின் சூண்டு வர்மத்தை எதிர்கொள்ள முடியாமல் பலரும் திணறியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சிலர் மயங்கி விழுந்தனர். அவர்களது வர்ம புள்ளிகளில் தட்டி சிகிச்சையும் கொடுத்து அவர்களை எழுப்பியும் விட்டார் பிரகாசம் குருக்கள். தாக்க வந்த சீடர் ஒருவரை சூண்டு வர்மத்தால் ரங்கராட்டினம் போல் சுழற்றி அடித்த காட்சி பார்ப்பவர்களை பதைபதைக்கச் செய்தது. சுற்றி முடித்து சுருண்டு விழுந்தவர் எழுந்திருக்கவே இல்லை. மயங்கியவருக்கும் சில வர்ம சிகிச்சைகள் நடந்த பிறகே அவர் சகஜ நிலைக்கு திரும்பினார்.
கண்ணுக்கு முன்னால் நடந்தன காட்சிகள். ஆனால் மனமோ நம்ப மறுத்தது. குருவும் சீடர்களும் சேர்ந்து நாடகமாடுகிறார்களோ? பார்வையால் மட்டுமே ஒருவரை எப்படி தடுமாறி விழச் செய்ய முடியும்? நமது சந்தேகங்களை பிரகாசம் குருக்களின் முன் வைத்தோம். உடனே மற்றுமொரு சோதனைக்கு தயாரானார் பிரகாசம் குருக்கள்.
பார்வையாலேயே எதிராளிகளை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத நோக்கு வர்மம் மூலமாக செய்து காட்டிய பிரகாசம் குருக்கள் அதற்கு தன்னுடைய சீடர்களை பயன்படுத்தினார். சோ நோக்கு வர்மத்துல எந்த அளவு உண்மை இருக்கு, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத மேலும் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்த மருத்துவ மாணவர் ரமேஷ் தன்னையே அதற்குள் உட்படுத்தி கொண்டார். தன்னை இந்த நோக்கு வர்மத்தின் மூலமாக வீழ்த்த வேண்டும்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டார். அந்த காட்சிகள் இடைவேளைக்கு பிறகு.
ஒரு 5 அடி 10 அடியிலையும் அவரை நெருங்க முடியல.
எண்ணங்களும் சிதறடிக்கப்படுகிறது. ஒரு தள்ளாடக்கூடிய நிலை வந்து.
தொடர்கிறது.
Welcome back to KP jewellery and gems. நடந்தது என்ன? பார்வையாலேயே எதிராளியை செயலிழக்க செய்ய முடியும் அப்படின்னு ஒருத்தர் நோக்கு வர்மம் மூலமா செஞ்சு காட்டுறப்போ இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இரண்டாவது, அறிவியல் ரீதியாக இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற கேள்வி வருது. அதனால இதனுடைய மெய்த்தன்மையை மேலும் வலுப்படுத்தணும் அல்லது நிரூபிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பிரகாசம் குருக்கள் முன்னால இன்னும் சில பரீட்சைகளை நாம வச்சோம்.
நோக்கு வர்மத்தின் செயல்முறைகளை நேரிடையாக பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இந்த பயணத்தில் கலந்து கொண்ட டாக்டர் ரமேஷ் தனது சந்தேகங்களை போக்கிக் கொள்ள தானே களம் இறங்க முடிவு செய்தார்.
பிரகாசம் ஐயா வந்து அவருடைய சீடரை வச்சு இந்த நோக்கரம் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ நான் வெளியாலாம் நான் போய் உள்ளார வந்து நோக்கர்மத்தை வந்து எனக்கு செஞ்சு காமிக்க போறாங்க.
மீண்டும் ஆரம்பமானது நோக்கு வர்மம். குச்சியுடன் தாக்கச் சென்ற டாக்டர் ரமேஷ் ஒரு கட்டத்தில் மயங்கியது போல் ஸ்தம்பித்து ஒரே இடத்தில் நின்றுவிட்டார்.
ஏதும் செய்ய முடியாமல் டாக்டர் ரமேஷின் கண்கள் சொருக ஆரம்பித்தன. நோக்குவர்மம் தன்னை என்ன செய்தது என்பதை சொல்லவே வெகுநேரம் தேவைப்பட்டது டாக்டர் ரமேஷுக்கு.
அவரை ஒரு 10 அடி, ஒரு 5 அடி 10 அடியிலேயே வந்து அவரை நெருங்க முடியல. மேலும் வந்து நம்ம ரொம்ப ஃபோர்ஸாக தாக்க போனோம்னா அந்த தாக்குதல் முறை வந்து நம்ம அவரை நம்மளுடைய மைண்டை வந்து ரொம்ப வந்து சிதறடிச்சு ஒரு சுத்துற மாதிரி ஒரு இது மயக்கம் போடுற மாதிரி ஒரு நிலை வந்தது. அப்புறம் வந்து ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமாச்சு, புரியுங்களா? அவர் வந்து நேரடியாக வந்து கண்ணால் பார்க்க முடியல. அப்புறம் அடுத்து சுண்டு வர்மம் காமிக்கும் போது முழுக்க முழுக்க அவர் வந்து பார்க்க முடியல. நான் ஏற்கனவே கொஞ்சம் யோகா பண்ணுறதுனால அவரை இது பண்ணி பார்த்தா, ஆனால் அவர் பக்கத்தில் நெருங்க முடியல.
ஸ்டாலின் மனோகரன் டாக்டர் புஷ்பராஜின் மகன். இவரையும் நோக்குவர்ம பரிசோதனைக்கு உட்படுத்தினோம். பிரகாசம் குருக்களின் கண்களை நேருக்கு நேராக பார்க்கவே முடியாத அளவிற்கு தடுமாறினார் ஸ்டாலின் மனோகரன்.
நம்ம எப்படி தண்ணியில பார்த்துட்டு ஒரு கல் எடுத்து போட்டா அலை அடிச்சு அப்படி அலையா பிரிஞ்சு போகுமோ அந்த மாதிரி எண்ணங்களும் நம்ம கண்ணு எண்ணங்களும் சிதறடிக்கப்படுகிறது. அதே மாதிரி நம்ம பார்வைக்கு அந்த மாதிரியே தெரியுது அலையா. நமக்கு சரியான ஒரு பேலன்ஸ் வந்து கிடைக்கல. ஒரு தள்ளாடக்கூடிய நிலை வந்து நமக்கு கண்ணுலையும் தெரியுது, எண்ணத்துலையும் அப்படிதான், உடம்பு ரீதியும் அப்படிதான் தெரியுது.
பார்வையால் ஒருவரை தாக்க முடியுமா? நோக்குவர்மம் உண்மைதானா? தர்க்க ரீதியிலான மனம் ஏற்க மறுத்தாலும் கண்ணுக்கு முன்னால் நடக்கும் நிகழ்வுகளை எப்படி மறுக்க முடியும்? அற்புதமான இக்கலை கடுமையான மூச்சு பயிற்சியினால் எல்லோருக்குமே சாத்தியம்தான் என விளக்கமளித்தார் பிரகாசம் குருக்கள்.
ശ്വാസത്തെ കൺട്രോൾ ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ ഒരു ശത്രുവിന്റെ പ്രാണനെ പോലും നമുക്ക് കൺട്രോൾ ചെയ്യാൻ കഴിയും.
நம் சுவாசத்தை கட்டுப்படுத்த தெரிந்து கொண்டால் சுப்பீரியர் பவர் நமக்கு வரும். ஒரு ஆள் நம்மை தாக்க வரும்போது இந்த சுப்பீரியர் பவரை கொண்டு நாம் அவரை அடக்கலாம்.
സുപ്പീരിയർ പവർ നമുക്ക് ഒരു ഇൻഫീരിയർ ആയിട്ടുള്ള ഒരാൾ വന്നു കഴിഞ്ഞാൽ ഈ സുപ്പീരിയർ പവർ കൊണ്ട് നമുക്ക് അയാളെ സപ്രസ് ചെയ്യാൻ കഴിയും.
மிரள வைக்கக்கூடிய ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனை பண்ணி காட்டின பிரகாசம் குருக்கள் நோக்கு வர்மத்துல நம்ப முடியாத அதிசயமான பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னார். அது போக நோக்கு வர்மம் மூலமாக இன்னும் பல விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் சொன்னார். அதெல்லாம் என்ன? இடைவேளைக்கு பிறகு பேசுவோம்.
KP jewellery and gems நடந்தது என்ன? ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடர். ஜெம்ஸ் நடந்தது என்ன தொடர்கிறது.
Welcome back to KP jewellery and gems. நடந்தது என்ன? பார்வையாலேயே ஒருவரை வீழ்த்த முடியும், வசியப்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை மேற்கு உலகத்துல ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஒரு அகடமிக் வேல்யூ இருக்கு. அதை தாண்டி தன்னுடைய பார்வையாலே ஸ்பூனை வளைக்கிறது மாதிரியான சாகசங்களை செய்யக்கூடிய யூரி கெல்லர் இன்றைக்கும் பிரபலமா இருக்கார்.
மிக பழமையான பாரம்பரியம் கொண்ட தமிழ் மருத்துவம், அதில் ஒரு பிரிவான நோக்கு வர்மம். அரிதான இக்கலையை தமிழகத்தில் கற்றுத் தேர்ந்து தற்போது கேரளாவில் அதை பயிற்றுவிக்கும் அளவிற்கு நிபுணத்துவம் பெற்று விளங்குகிறார் பிரகாசம் குருக்கள். தமிழகத்தைச் சேர்ந்த சில குருக்களிடம்தான் வர்மக்கலையை தான் கற்றுக்கொண்டதாகச் சொல்கிறார் பிரகாசம் குருக்கள்.
അഗസ്ത്യമുനിയുടെ മെയ്തീണ്ടാക്കാലം എന്ന് പറയുന്ന പ്രത്യേകമായിട്ടുള്ള സബ്ജക്റ്റ്, അതാണ് എന്നെ കൂടുതൽ ആവേശം കൊള്ളിക്കുകയും അത് കണ്ടെത്തുവാനുള്ള ശ്രമം കുട്ടിക്കാലത്തിലെ ഞാൻ തുടങ്ങുകയും ചെയ്തു.
அகத்திய முனியின் மெய்தீண்டா காலம் ஒரு பிரத்யேகமான கலை. அது மேல எனக்கு இருந்த ஆர்வத்தால சின்ன வயசுல இருந்தே அதை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன்.
ഏതാണ്ട് 40 വർഷത്തോളം ഉള്ള ശ്രമത്തിന്റെ ഫലമായിട്ടാണ് ഇപ്പോൾ ചൂണ്ടുവർമ്മം, നോക്കുവർമ്മം എന്നീ അവസ്ഥകളിൽ ആവശ്യമുണ്ടെങ്കിൽ മാത്രം ചെയ്യാനുള്ള ഒരു അവസ്ഥ ഉണ്ടായിട്ടുള്ളത്.
40 வருட பயிற்சியினால் நான் இப்போது சூண்டு வர்மம், நோக்கு வர்மம் இதெல்லாம் செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறேன். நம்ம மனம், உடல், ஜீவசக்தி, பிராணசக்தி எல்லாவற்றையும் ஒருமுகப்படுத்தினால் மட்டுமே இந்த கலையை செய்ய முடியும்.
അതിന് പ്രത്യേകമായും ശരീരവും മനസ്സും ജീവശക്തി, പ്രാണശക്തി എല്ലാം ഒരുമിച്ച് പ്രവർത്തിച്ചെങ്കിൽ മാത്രമേ ആത്മരക്ഷതന്ത്ര എന്ന് പറയുന്ന ഈ ജീവരക്ഷ മന്ത്രം നമുക്ക് ലഭിക്കാൻ കഴിയുള്ളൂ.
இதை செய்வதற்கென மந்திரம், தந்திரம், எந்திரங்கள் உள்ளன.
അതിനകത്ത് മന്ത്രങ്ങളുണ്ട്, തന്ത്രങ്ങളുണ്ട്, യന്ത്രങ്ങളുണ്ട്.
அவருக்கு முதல் குரு வந்து அவங்க அம்மா தான். அம்மாட்ட இருந்தா முதல்ல வந்து தமிழ் மருத்துவத்தை படிச்சிருக்காரு. பிறகு இவர் தனியாக வெளியே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கேரளாவிலையும் உள்ள சித்த மருத்துவர்கள்ட்ட, வர்ம மருத்துவர்கள்ட்ட தனிப்பயிற்சி எடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில வந்து இவர் இப்ப வர்ம மருத்துவத்துல மிகச்சிறந்த ஒரு நிபுணத்துவமான ஒரு தமிழ் மருத்துவ ஆசானா வந்து இந்த கேரளாவில திகழ்ந்துட்டு இருக்காரு.
உடல்நலக் கோளாறுகளுடன் இவரை தேடி வருபவர்களுக்கு சிகிச்சை வர்மத்தின் மூலம் உடனடி தீர்வுகளையும் செய்து வருகிறார் பிரகாசம் குருக்கள்.
ഒരു ജീവിയെ നശിപ്പിക്കുവാൻ മർമ്മശാസ്ത്രം അനുവദിക്കുകയില്ല. രക്ഷിക്കാൻ വേണ്ടി മാത്രമാണ് മർമ്മശാസ്ത്രം പറഞ്ഞിട്ടുള്ളത്.
எந்த ஒரு உயிரையும் அழிப்பதற்கு இந்த வர்ம சாஸ்திரம் அனுமதிப்பதில்லை.
മഹത്വമുനിയുടെ മർമ്മശാസ്ത്രം ഇന്ന് ലോകം മുഴുവൻ അംഗീകരിച്ചിട്ടുള്ളതാണ്. മോഡേൺ സയൻസും മോഡേൺ മെഡിക്കൽ സയൻസും എല്ലാം ഡെവലപ്പ് ചെയ്തെങ്കിൽ പോലും ഇന്നും ബോധാവസ്ഥയിലായിരുന്ന ഒരാളിനെ ഒരു ഞൊടിയിട കൊണ്ട് ഒരു വിരലൊന്ന് അമർത്തിയാൽ നിസ്സാരമായി അവരെ ബോധാവസ്ഥയിലേക്ക് കൊണ്ടുവരാൻ നമുക്ക് നിഷ്പ്രയാസം മർമ്മശാസ്ത്രത്തിലൂടെ കഴിയും.
ஒரு உயிரை காப்பதற்கு மட்டுமே இந்த கலை சொல்லித்தரப்படுகிறது. உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட மாடர்ன் சயின்ஸான மெடிக்கல் சயின்ஸால் கூட அன்கான்சியஸ் நிலைக்கு போன ஒருவரை சரி செய்ய முடியாது. ஆனால் இந்த வர்ம சாஸ்திரத்தால் ஒரு நொடியில் ஒரு விரலால் தொட்டே சரி செய்துவிட முடியும்.
അപ്പൊ ആ ബോധമാണ്, യഥാർത്ഥ ബോധമാണ് മനുഷ്യന്റെ ജീവൻ എന്ന് പറയുന്നത്. ആ ബോധാവസ്ഥ നഷ്ടപ്പെട്ടു പോയാൽ ഏതൊരു
அன்கான்சியஸ் நிலைக்கு போன நோயாளியின் நினைவை